நம்ம இன்னைக்கு ஆறாம் வகுப்பு பருவம் பருவம் இரண்டுல வந்து இயல் ஒன்றுல இருக்க துன்பம் வெல்லும் கல்வி அந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மதிப்பீடு போயாச்சு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மாணவர் பிறர் டேஷ் நடக்க கூடாது. இதுக்கு ஆன்சர் வந்து ஆ தூற்றும்படி. நாம் டேஷ் சொல்படி நடக்க வேண்டும். ஈ மூத்தோர். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஈ கை பிளஸ் பொருள். மானம் பிளஸ் இல்லா என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ மானமில்லா. சொற்தொடரில் அமைத்து எழுதுக. ஓகேவா? இதாவது மேக் சென்டென்ஸ் மாதிரி நம்ம எழுத போறோம். மனம் மாற்றம், இத வந்து எப்படி எழுதலாம்? பெற்றோர் கூறிய அறிவுரையை கேட்டு கந்தன் மனமாற்றம் அடைந்தான். அதாவது ஒரு நல்ல விஷயம் நீங்க ஏதாச்சும் யோசிச்சு வச்சிருப்பீங்க, அதை வந்து கன்வின்ஸ் பண்ணி நீங்க வந்து திருத்திக்கிறது தான் வந்து மனமாற்றம் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அதை எப்படி வந்து நம்ம அதோட மீனிங் தெரிஞ்சிருச்சு. நீங்க இதுதான் இந்த சென்டென்ஸ் தான் எழுதணும்னு அவசியம் இல்லை, நீங்க வந்து ஓன் சென்டென்ஸ் கூட மேக் பண்ணிக்கலாம். இதுல வந்து பெற்றோர் கூறிய அறிவுரையை கேட்டு அறிவுரையை கேட்டு கந்தன் மனமாற்றம் அடைந்தான் அடைந்தான். ஓகேவா? சோ மனமாற்றம் இந்த வேர்ட் வந்து இருக்கணும் இந்த சென்டென்ஸ். ஏட்டுக்கல்வி, ஏட்டுக்கல்வியுடன் தொழிற்கல்வியும் பெறுதல் சிறப்பானது. இந்த இது சென்டென்ஸ் எப்படி இது பண்ணலாம்னா, ஏட்டு கல்வியுடன் ஒரு வகையான கல்வி, அதோட வந்து தொழிற்கல்வியும் வந்து கற்றா வந்து என்ன ஆகும்னா வந்து சிறப்பு, இன்னும் வந்து உங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேவா? சிறப்பானது. அடுத்து நல்லவர்கள், நல்லவர்கள் இந்த வேர்டு யூஸ் பண்ணும். நல்லவர்களுடன் சேர்ந்து பழகுதல் இன்பம் தரும். எழுதலாமா? நல்லவர்களுடன் சேர்ந்து, எது வேணாலும் இருக்கலாம், சேர்ந்து பழகுதல் இன்பம் தரும். சோ நல்லவர்கள், இது வந்து அண்டர்லைன் பண்ணும். நல்லவர்கள்னா நல்லவர்கள் தான் சென்டென்ஸ்ல இருக்கணும்னு இல்ல, அது கூட வந்து எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லவர்களுடன், அதாவது ஒத்த இதுதான் இருக்காம நம்ம வந்து ஒரு குரூப்பாக கூட சொல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். சோம்பல், சோம்பல்னா நமக்கு தெரியும் ஆப்வியஸா சோம்பேறியா இருக்குது. என்ன எழுதலாம்? மாணவர்கள் சோம்பலின்றி சுறுசுறுப்புடன் சுறு சுறுப்புடன் இருக்க வேண்டும். ஓகேவா? இது வந்து மேக் சென்டென்ஸ் முடிச்சாச்சு. அடுத்து வந்து குருவினா. குருவினா சிந்தனை வினா. இதோட ஆன்சர்ஸ் நான் இந்த நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். இல்லைன்னா வந்து டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃப் இருக்கும், நீங்க வந்து அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Okay, thank you so much for வாட்சிங் this video.